Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம சிக்கன் எடுத்தோன்னா பிரியாணி, கிரேவி இந்த மாதிரி ரெசிபி தான் பண்ணுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சிக்கன் புலாவ் வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைங்கிறத குயிக்காக பார்த்துட்டு வந்துடுவோம். ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி பவுடர், தயிர், உப்பு இதெல்லாமே போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வச்சுக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் சிக்கன் புலாவ் ட்ரை பண்ணிங்கன்னா ரைஸ் நல்லா உதிருதிராக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட் வந்து சட்டில்டாக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக இல்லாமல் சட்டில்டாக இருக்கும். குட்டீஸ்க்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். இப்போ புலாவ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? அடுப்பில் நல்லா அடிகனமான குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதும் ஹோல் பிரியாணி ஸ்பைசஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துறோம், வேறு எதுவுமே சேர்த்துறதில்ல. அதனால் வந்து நான் 6 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா சுருளை வணக்கிக்கிறேன். நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா கண்ணாடி பதத்தளவு வெந்ததும் ஒரு சின்ன சைஸ் அளவு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வணங்கக்கூடாது. தக்காளி போட்ட உடனே நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம்.
ನಾನು கிளறு ಬೇಕಾ ಅದಕ್ಕೆ ಮುಂಚೆ ಒಂದು.
சிக்கன் போட்டோடனே நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகும். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவு தண்ணிங்கிற ரேஷியோவில் வந்து ஊற்றிருக்கேன். நான் கடைசியாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க அரிசியை இது கூட நம்ம சேர்த்திக்கலாம்.
ಓಕೆ ಮುಚ್ಚಂಡ.
ಅದನ್ನ ಎತ್ತು ಬೇಡ ಮುಚ್ಚ.
கடைசியாக ஒரு தடவை உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுக்கோங்க.
ಅದು ಎತ್ತು ಮೀ.
3 விசில் விட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதும் குக்கர் மூடி திறந்து பார்ப்போம். புலாவ் கிளறிடும் போது கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நம்ம கிளறி விட்டோம்னா சாப்பாடு நமக்கு நல்லா உதிர் உதிராக கிடைக்கும்.
நம்ம எப்பயுமே சிக்கனில் பிரியாணி, குழம்பு இந்த மாதிரி நல்லா ஸ்பைசியாகவே செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஒரு தடவை இந்த மாதிரி சட்டில்டாக சிக்கன் புலாவ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் உங்களுக்கு பிடிக்கும். குட்டீஸ்க்குன்னு தனியாக வந்து நம்ம காரமே இல்லாமல் பண்ண வேண்டியதில்லை. காரம் அளவாக மினிமலாக இருக்கும். குட்டீஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.